Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. அறிவழகன் கேஷுவலாக வந்து திண்ணையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ரத்னா அவங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கோலம் வந்து போடலாம் வரியா அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு, சிஸ்டர் உங்களுக்கு கோலம்லாம் போட தெரியுமா? ஏன் உன் ஒய்ஃப் மட்டும்தான் கோலம் போடணுமா? ஏன் நாங்களாம் போடக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டையே நான் தான் வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஏதோ கல்யாணம் ஆகிருக்கு அதனால் இவ அதிசயமாக வந்து உதவி பண்ண வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ரத்னாவை லைட்டாக வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அது சுத்தமாக வந்து ரத்னாவுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. திருப்பியும் பழையபடி கோவமாக வந்து இருக்காங்க. என்னடி உன் இமேஜை வந்து லைட்டாக வந்து உரசுறதுனால நீ இப்படியெல்லாம் யோசிக்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியில் வந்து சிரிச்சுக்கிட்டு ரத்னா செமையாக வந்து உள்ளே வந்து கோவப்படுறாங்க. புருஷங்கிட்ட இப்பயும் வந்து என்னென்னலாம் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் வந்து சேர்றது இவளுக்கு பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி ரத்னா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து பார்க்குறாங்க, எல்லாரும் என்னடா நம்மளை வந்து கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க, நமக்கு ஏதாவது காலையில் எந்திரிச்சோன்னா தராங்களாம் பாரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே யதார்த்தமாக வந்து சண்முகம் மாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம அறிவழகன் வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. ஏஞ்சி நின்னோன்னே, என்னப்பா திடீர்னு ஏஞ்சி நிற்கிற, திண்ணையில் வந்து உட்காந்துட்டு இருக்க? இல்லை ரத்னா கோலம் போட்டுட்ருக்கா அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்க்குறதெல்லாம் இருக்கட்டும், எனக்காக எதுக்கு எந்திரிச்சு நின்ன? எல்லாம் ஒரு மரியாதை தான், பார்த்துல மரியாதைனால காப்பி வந்து கீழே கொட்டிட போகுது அப்படின்னு சொல்லும்போது, பரணி எனக்கு காஃபி ஏதாவது போட்டுத்தாங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுக்குடா என்கிட்ட கேட்குற, நான் என்ன வெட்டியாவா இருக்கேன், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது, உள்ளதான் உன் தங்கச்சி வீரா இருக்கால்ல அவகிட்ட போய் கேளுங்கிறாங்க. அவள் வேலைக்கு போகிறவ அப்படின்னு சொன்னோன்னே பரணிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. எனக்கு ஒன்றும் புரியல, அவள் வேலைக்கு போகிறவனா நாங்களாம் என்ன வெட்டியாக வீட்லையா உட்காந்துக்கிட்டு இருக்கோம், நாங்களாம் வேலைக்கு போகலையா? உன்னோட தங்கச்சி வீரா வேலைக்கு போகிறான்னு சொல்லி ஓவராக வந்து பில்டப் கொடுத்து பேசுகிறல்ல, அவளோட ரேங்க் என்ன, என்னோட ரேங்க் என்ன, என் ரேங்க்குக்கு ஈடு இணைய ஆயிடுவாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம பரணி சாமியாக வந்து பேசுகிறாங்க. ஏலே ஏதோ ஒரு வார்த்தை வந்து சொல்லிவிட்டேன், அவள் அதிகாரியாக இருக்கா, அவள் போய் கிச்சனில் போய் சமைச்சா சரி வருமான்னு கேட்டேன், அதுக்காக நீ அவளோட மிகப்பெரிய இடத்துல தான் வேலை பார்க்குற, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதுக்குன்னு ரெண்டு பேரையும் வீட்டிலலாம் வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காத. எப்பட்றா அது கம்பேர் பண்ணது நானா இல்லை நீயா? அவள் மிகப்பெரிய இடத்துல வேலை பார்க்குறா, அவளெல்லாம் வந்து சமையக்கட்டுக்குள்ளே போய் சமையல்லாம் செய்ய சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இப்போ என்னடா என்கிட்ட இருந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்க? அண்ணே எங்கண்ணா போகிற, உனக்காக நான் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரத்தனா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. ஏஞ்ச உடனே அண்ணா உனக்காக நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நில்லு, இது என் புருஷன் என்கிட்ட வந்து கேட்டாங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், நீ எதுக்கு நடுவில் வந்து சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை பார்க்காத ரத்னா, இது எல்லாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உன் புருஷங்கிட்ட வச்சுக்க, எங்களுக்குள்ளே வந்த அப்புறம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொன்னோன்னே செமையாக மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ரத்னா உடனே எனக்காக நீங்கள் சண்டை போட வேணாம், நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சண்முகம் மாட்டுக்கும் அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப ரத்னா முகத்தை வந்து பார்க்குறாங்க. இவ்வளோ நேரம் ரத்னாவுக்காக அறிவழகனா கூப்பிட்டு வந்தப்போல்லாம் பரணி வந்து தேவைப்பட்டுச்சு. இப்போ அவங்க அண்ணனுக்காக எப்போதும் போல் பரணியை எல்லாரும் சேர்ந்து ஒதுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. செமையாக வந்து கோவப்பட்டுக்கிட்டே வந்து கோலை வந்து போட்டுட்ருக்காங்க. இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்த, இப்போ என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏண்டி என் அண்ணனுக்காக கொஞ்சம் இறங்கி வந்தா என்ன அப்படின்னு சொல்லும்போது, என்னது உன் அண்ணனுக்காக நான் இறங்கி வரணுமா? எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. உன் அண்ணனுக்காக எந்த விஷயத்தில் நான் இறங்கி வராமல் இருந்திருக்கேன்? ஏன் இப்போ அறிவழகனை கூட்டிகிட்டு வந்தது கூட நான் தான் முக்கிய காரணமாக இருக்கேன். அதுக்குன்னு நான் என்ன சொல்லி காட்டிக்கிட்டா இருக்கேன்? என்னது இவ ஒரு விஷயத்த வந்து செஞ்சுவிட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு இவ என்ன இப்படி வந்து சொல்லிகிட்டு இருக்கா? சரி எனக்கு உள்ள வேலை இருக்குது, நான் பார்த்து போயிட்டு வந்துடுறேன். இன்னொரு வாட்டி பரணி இப்படியெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அறிவழகன் முன்னாடியே வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அறிவழகன் வந்து ரத்தனா ஒரு நிமிஷங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு கஞ்சாடையில் வந்து சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்து ரெடி ஆகிட்டு வாங்க, நம்ம சீக்கிரம் வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இரு அறிவழகா நான் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. ரத்னா என்ன ஆச்சு சிஸ்டர், அவன் ஏன் இப்படி இருக்கா? இந்த வீட்டுக்கு நீங்கள் புதுசு இல்லை, நான் எப்போதும் இந்த வீட்டுக்காக எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு பண்ணிக்கிட்டு இருப்பேன், ஆனால் யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, ஏன் சிஸ்டர் சண்முகம் கூட உங்களை இப்படி தான் வந்து எடுத்தெறிஞ்சு பேசுவாங்களா? இதே விஷயத்தை எனக்கு பதிலாக நீங்கள் பேசியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நடக்கிறதே வேற, சண்முகம் உங்களை வெளுத்தெறிஞ்சிருப்பான். ஆனால் என்ன பண்ணுறது, இதையெல்லாம் நம்ம எதுவும் திருப்பி செஞ்சிடக்கூடாது. ஆனால் அவங்க என்ன வேணாலும் நம்மளை காயப்படுத்துகிற மாதிரி பேசலாம், இது ஒன்றும் புதுசு இல்லை, போக போக வந்து உங்களுக்கும் இந்த நிலமை தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. வீரலட்சுமி பார்த்தீங்களே சிவபாலன்ட்ட எப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கா, அதே போல தான் கூடிய சீக்கிரம் உங்கள் நிலமையும் மாறும். நீ இந்த குடும்பத்துக்கு வந்து ஜால்ரா அடிக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை இருக்காதுப்பா. நீ தேவையில்லாமல் ஏதாவது வந்து பேசுனேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உன் நிலமை ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன சிஸ்டர் இப்படியெல்லாம் வந்து பயமுறுத்துறீங்க? இது உண்மை தான், அதுவும் இந்த குடும்பத்தில் நீங்கள் மாப்பிள்ளை ஆகிட்டீங்கல்ல, பார்ப்போம். முதல்ல மூணு பொண்ணுங்களையும் எங்கள் வீட்டுக்கு வந்து மருமகளாக ஆக்குனது ரொம்பவே தப்பு தான், இதில் நான் வேற வந்து மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. என்னது சிஸ்டர் வந்து எவ்வளோ பெரிய காரியம்லாம் பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்களே, சரி நம்ம போய் பேசுவோம்னு சொல்லிட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து வராங்க. சண்முகம் வந்து டீ கடைக்கு போகிறாங்க. என்ன சண்முகம், உன் வீட்டில் இப்போ தான் கல்யாணம்லாம் ஆயிருக்கு, டீ கடைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாங்க. வந்துட்டியா, சரி ரெண்டு டீயாக போடுங்க அப்படின்னு சொன்னோன்னா டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஏலே நான் ஒரு வார்த்தை தானே சொன்னேன், பரணி வந்து சண்டைக்குன்னு வந்துட்டாங்க, தங்கச்சி அப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு நான் வாய்ப்பே இல்லையே, நீ என்ன கேட்ட ஆரம்பத்துலேருந்து சொல்லுனோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஏலே நீ செய்கிறது ஏதாவது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? தங்கச்சின்னு வரப்போ எப்போ பார்த்தாலும் மனைவியை வந்து தள்ளி தள்ளி வைக்கிறியே, அப்படி அவங்க என்ன பாவம் பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியல. உன் தங்கச்சிங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் உருப்படியாக வந்து முடிவு எடுத்திருக்காங்களா சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து சண்முகத்தை வெளுத்தெடுக்கிறாங்க. ஆமாம், நீ வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவியே, என்ன ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல். இல்லை பேசாமல் இரு, நான் வேற வந்து கடுப்பில் இருக்கேன், நீ வேற வந்து கடுப்பேற்றாத அப்படின்னு சொல்லும்போது உண்மையை சொல்லிட்டாதான் உனக்கு பிடிக்காது. பரணி இல்லைனா இது எல்லாம் சாத்தியமாக இருக்குமா? இன்றைக்கி ரத்னா சந்தோஷமாக இருக்காளே, அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் யார் இல்லை? கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? நீ எதையும் யோசிக்க மாட்ட, தங்கச்சின்னு வந்துட்டா. இதுவே உன் தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் என்ன பண்ண முடியும்னு ரத்னாக்காக நான் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணும்னு கேட்டாலா? ஆனால் கண்டிப்பாக பரணிக்காகலாம் யாருமே உங்கள் வீட்டில் ஒரு ஆள் கூட எதையுமே வந்து செஞ்சுருக்க மாட்டாங்க. அது என்னமோ வாஸ்தவமான விஷயம்னு நம்ம சண்முகத்தோட ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏல நீ வேற பாயிண்ட் வந்து எடுத்து கொடுக்காதல, ஏதாவது சண்டை மூட்டி விட்டுறாத அப்படின்னு சொல்லும்போது, ஏலே கொஞ்சமாவது மாறல, மனைவி தான் எப்போதும் முக்கியம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க சண்முகத்தோட ஃப்ரெண்டு. சரி சரி அண்ணா எவ்வளோண்ணா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு காசை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடித்த உடனே இதே மாதிரி வீட்டில் எதுவும் பேசிகிட்டு இருக்காத, சரி அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டில் அடுத்த நல்ல விஷயம்லாம் எப்போங்கிற மாதிரி கேட்குறாங்க. இனிமேட்டு தான்ல அதெல்லாம் வந்து பார்க்கணும், விருந்து வச்சா சொல்லுங்கள் நான் வரேன். சரி சரி கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து போகிறப்ப சமையா வந்து கோவப்படுறாங்க. இவன் சொன்னதெல்லாம் உண்மைதான், நம்ம தான் தேவையில்லாமல் வந்து பரணி மேலே வந்து கோவப்பட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இதை வச்சு ரத்னாவும் பரணியும் கூட சண்டை போட்டுருக்கலாம், இப்போ தான் அந்த குடும்பத்தில் வந்து நல்லதாக நடக்குது, அப்படி இருக்கும்போது நம்மளால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம பரணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்னது ரத்னா வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காளே, மாப்பிள்ளை நீங்களே எதுவும் சத்தம் போட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வைகுண்டம். இல்லை, பரணியும் ரத்னாவும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து சண்டை போட்டாங்க. முழுக்க முழுக்க காரணம் ரத்னா தான். சும்மானு இருங்க, அப்படியெல்லாம் ரத்னா தான் காரணம்னு சொல்லிடாதீங்க, சொன்னீங்கன்னா அப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கும். என்ன மாப்பிள்ளை இவ்வளோ வெள்ளந்தியாக இருக்கீங்க, ரத்னாவுக்கு கோவம் அதிகமாக வந்துடும் பார்த்துக்கங்கன்னு சொல்லி வைகுண்டமும் வந்து சொன்னதுனால என்னடா அது எல்லாரும் வந்து இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அறிவழகன் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.